Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நிறைய கமெண்ட் என்ன வந்திருக்குன்னா, ஒரு லஞ்ச் காம்போ போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்பு வைக்கிறோம், அதுக்கு சைட் டிஷ்ஷாக என்ன பொரியல் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் ஒரு உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு பண்ண போகிறேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது எப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இந்த உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விதத்தில் எப்படினாலும் வாரில் நம்ம வைக்கலாம். இன்றைக்கி நான் வந்து முருங்கைக்காய் போட்டு வைக்க போகிறேன். உருளைக்கிழங்கு போட்டு அந்த மட்டன் குழம்புலாம் இப்போ பார்த்தீங்களா, கறி மசாலா அந்த பட்டை கிட்டெல்லாம் போட்டு அந்த மாதிரியும் வைக்கலாம். இன்றைக்கி நார்மலாக நம்ம வந்து ஒரு சோம்பு மட்டும் அரைச்சி ஊற்றி நம்ம வைக்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்களுக்கு வந்து வைக்கிறது சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து முதல்ல ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு துண்டு தேங்காவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகமும் அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து சோம்பு சேர்க்கணும், அதாவது பெருஞ்சீரகம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அந்த வாசனை தான் சூப்பராக இருக்கும். முதல்ல இதை வந்து கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு ஆறு ஏழு பல் சின்ன வெங்காயத்தையும் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டில் இதை மட்டும் முதல்ல மிக்சியில் நல்லா அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய், ஜீரகம், சோம்பு மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வெங்காயத்தை எனக்கு முழுசாக போட்டால் என் மிக்சியில் வந்து அடிபடாது. அதனால் லைட்டாக ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை, அதாவது சாம்பார் வெங்காயத்தை மட்டும் இப்படி ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கிட்டால் போதும். அது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இதையும் போட்டு ஒரு குக் மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம், போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மசாலா ரெடியாக இருக்குது. இப்போ இதை மூடி வச்சுட்டு நம்ம ஸ்டவ்வில் வந்து குழம்பு வைக்க ஆரம்பிக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து எப்போவுமே ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தான் ஸ்டவ் ஆன் பண்ணுவேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வைங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் மாற்றிக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வைக்க ஆரம்பிச்சாச்சு. பாத்திரம் சூடானோடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். முதல்ல வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஆயில் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கோங்க. எப்போவுமே நான் வந்து தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருப்பேன், போட்டுக்கோங்க. சாம்பார் வெங்காயம் கொஞ்சம் வெங்காயம் வந்து இதாகட்டும். நிறைய பேர் வந்து இந்த கடாய் எங்கே வாங்கினீங்கன்னு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து டிமார்ட்டில் தான் வாங்கினேன். பட் இது என்ன கடாயின்னு எனக்கு தெரியாது. இது டிமார்ட்டில் வாங்கினேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இந்த கடாய் நல்லா இருக்குது, எங்கே வாங்கினீங்க, இந்த பாத்திரம் எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு. விலையுமே வந்து டிமார்ட்டில் நல்ல ரீசனபிளாக இருக்குது. கருவேப்பிலை கழுவி வச்சிருக்கேன், கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு வறுபட்ட உடனே இங்கே பாருங்கள், தாளிப்பு வந்து ரெடியான உடனே ஒரே ஒரு தக்காளி போதும், நிறையெல்லாம் போட வேண்டாம். இதுக்கு வந்து நிறைய புளிப்பு இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு கிடையாது. தக்காளி வந்து ரொம்ப வதங்கி அப்படிலாம் ஆகணும்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு தக்காளியை மட்டும் லைட்டாக, ஒரு சின்ன தக்காளி போதும், ரொம்ப பெருசு வேண்டாம். இந்த அளவுக்கு தக்காளி வதக்கி போட்டுக்கோங்க. லைட்டாக தக்காளி வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும் அப்படின்லாம் கிடையாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா அது கூட ஆட் பண்ணிக்கலாம். சிலவங்க வந்து நானே என்ன பண்ணுவேன்னா, சில நேரம் மட்டன் குழம்பு மாதிரி செய்யணும்னா அதில் பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு அப்படி கறி குழம்பு மாடலையும் நம்ம செய்யலாம். ஆனால் இது வந்து செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் முருங்கைக்காய் தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். போட்டுட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன், கொஞ்சமாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஆனால் காரம் நிறைய பேர் நீங்கள் கம்மியாக தான் சேர்க்குறீங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக சேர்க்குறோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்கண்ணே. இல்லை குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுனாலும் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டாச்சு. தனியாத்தூள் தனியாத்தூள் வந்து நான் தனியாக தான் வச்சுருப்பேன், அதனால் தனியாத்தூள் தனியாக போட்டாச்சு. நீங்கள் எல்லாம் சேர்த்து குழம்பு மிளகாய் தூளாக இருந்தால் கூட நீங்கள் அதை மாதிரியே போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், அவ்வளோதான். கொஞ்சம் அங்கே பாருங்களேன், புளி வந்து எவ்வளோன்னு எடுத்துருக்கோம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் தான் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கு முன்னால் இந்த மிக்சியை வந்து நம்ம கழுவி இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். எண்ணெயிலேயே இந்த மசாலா வந்து ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்ருங்க. விட்டுட்டு இதை கழுவி உள்ள ஊற்றிடுங்க. இதெல்லாம் ஈஸியான குழம்பு தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ இந்த அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம இப்போ வந்து புளியையும் வந்து கரைச்சி நம்ம உள்ளே ஊற்றணும். அதுக்கு முன்னால் தேவையான அளவுக்கு நம்ம வந்து இப்போ சால்ட் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. நான் ஒரு முருங்கைக்காய் வந்து சின்ன முருங்கைக்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து ஒரு கத்திரிக்காய் வேணாலும் போட்டுக்குவாங்க. எனக்கு ஆனால் இன்றைக்கி கத்திரிக்காய் போடுறதுக்கு மூடு இல்லை. ஸோ நான் வெறும் முருங்கைக்காய், எனக்கு முருங்கைக்காய் மட்டும் போடுற அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். ஸோ முருங்கைக்காவை மட்டும் நம்ம போட்டுக்கலாம். சரியா? இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொஞ்சம் இன்னும் கொதித்து ஒரு அரை வேக்காடு வந்தோடனே கொஞ்சம் புளியையும் நம்ம கரைச்சி உள்ளே ஊற்றிடலாம். இப்போ குழம்பு பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஒரு ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆயிருக்கு. குழம்பு குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி புளியை வந்து கொஞ்சமாக புளி போட்டால் போதும், நிறையா போட்டுறாதீங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நீங்கள் நல்லா பிசைஞ்சு அந்த ஜூஸை உள்ளே ஊற்றிடுங்க.
நமக்கு இந்த போட்டிருக்க முருங்கைக்காய் வந்து நல்லா வேகணும். அது வந்து கிட்டத்தட்ட நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம முட்டையை வந்து உடச்சி உள்ள ஊற்றணும். இப்போ நீங்கள் இந்த டைமில் நீங்கள் புளி, உப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்னும் கொதிச்சு வரணும் பார்த்தீங்களா, கொதிக்கும் போது கரெக்டாக இருக்கும். நம்ம முட்டையை ஊற்றும் போது சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி வச்சிருக்க சைட் டிஷ் என்னன்னு முதலே காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்லேயே சைட் டிஷ் வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் போட்டு நம்ம வந்து சைட் டிஷ் வச்சாச்சு. இதுக்கு வந்து தேங்காவோ எதுவுமே கிடையாது. வெண்டைக்காய் நல்லா வதக்கி எடுத்துட்டு உப்பு, காஞ்ச மிளகா அந்த மாதிரி தான் போட்டுருக்கோம். வெறும் வெங்காயம், உப்பு, காஞ்ச மிளகா. செம்ம சூப்பரான வாசனையில் நமக்கு பாருங்கள் இந்த போட்டிருக்க முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி அமைக்க பாருங்கள், பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி உடைய ஆரம்பிச்சிட்டா நல்லா வந்து வேக ஆரம்பிச்சிட்டு நல்லாவே வெந்துருச்சு. வேகலை, வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஏன்னா முட்டையை உடச்ச உடனே நம்ம வந்து சிம் பண்ணிடுவோம், அவ்வளோதான். ஸோ நாலு முட்டை இன்றைக்கி நம்ம போட போகிறோம். இது வந்து நாலு பேருக்கான அளவு கரெக்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முட்டையாக இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஏன்னா முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் தள்ளி விட்டுக்கோங்க. எந்த இடத்துல நம்ம போட போகிறோமோ அந்த இடத்துல வந்து தள்ளி விட்டுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்த முட்டையை இந்த மாதிரி நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை எங்கள் வீட்டு முறையில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். நீங்கள் முட்டையை வந்து டேரெக்டாக இதுலேயே உடச்சி ஊற்றுறதுனால ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் உங்களுக்கு இந்த பிகினஸாக இருந்தால் உங்களுக்கு நான் வந்து இப்படி தான் இப்படி தான் உடச்சி இப்படி ஊற்றிடுவேன். பிகினஸாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக உங்களுக்கு இருக்குமேங்கிறதுக்காக தான் நான் இப்படி உடச்சி கொடுத்துறேன். மற்றபடி நான் நார்மலாக இப்படி உடச்சி ஊற்ற மாட்டேன். டக்குன்னு தூக்கி அப்படியே ஊற்றிடுவேன். நேராக அதுலேயே முட்டையை உடச்சிருவேன், அவ்வளோதான். இது எப்படி சிம்மில் இருக்கட்டும். கொஞ்சம் அந்த மஞ்சக்கரு மட்டும் லைட்டாக வெந்துட்டாலே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே மீதி வெந்துடும். நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்க. கரெக்டாக சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு காமிக்க. நம்மளுடைய குழம்பு வந்து முட்டைலாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். பாருங்க குழம்புல இருக்க பாருங்க, முட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா இப்படி தனியாக நம்ம எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஒயிட் ரைஸு, நம்ம வச்சிருக்க வெண்டைக்காய் பொரியல், இப்போ அது கூடவே முட்டை குழம்பு பாருங்க. எனக்கு இதில் போட்டிருக்க முருங்கைக்காய் ரொம்ப பிடிக்கும். ஸோ முருங்கைக்காய் ரெண்டு போட்டுக்கோங்க. குழம்பு வந்து நான் எப்போவுமே நிறைய ஊற்றி சாப்பிட மாட்டேன். மீன் குழம்பு மட்டும்தான் அப்படின்னு அல்டிமேட்டாக சாப்பிடுவேன். ஸோ இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லிடலாம். வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது தேங்காய் எதுவுமே போடல, வெறுமனையாகவே வந்து நம்ம காரத்துக்கு வெறும் காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா மட்டும்தான். முட்டையை பார்த்தீங்களா, முட்டையும் எனக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். இதுக்கும் இந்த வெண்டைக்காவுக்கும் முட்டையை பாருங்க, இந்த மாதிரி எடுத்து சாப்பிடும், வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நிமிஷம் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காம்பினேஷன் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வேணா ஒரு அப்பளம் கூட வறுத்துக்கோங்க, இன்னும் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட் என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, இந்த மாதிரி முருங்கைக்காய் கூட நீங்கள் முட்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு கமெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, லஞ்ச் காம்போ மாதிரி எனக்கு கொடுங்க மேம், எனக்கு கொஞ்சம் லஞ்சு என்ன குழம்பு.